இது ஒரு பார்சல் ஓப்பனிங் வீடியோ. என்ன பார்சல்னு நீங்கள் இப்போ இந்த தம்ப்நெயிலே பார்த்துருப்பீங்க. என்னன்னாக்கா மொபைல் ஸ்டாண்டு, அதாவது 360 டிகிரிக்கு எந்த ஆங்கிளில் வேணால் நம்ம மாற்றிக்கக்கூடிய portable and flexible mobile stand தான் இது. நல்ல வெயிட்டாக இருக்குது. இன்றைக்கி தான் வந்துச்சு. இதோட விலை வந்து 180 ரூபா. ஷிப்பிங்லாம் ஃப்ரீ தான். மீஷோவில் தான் வாங்கினேன். நிச்சயமாக வந்து யூடியூப் வச்சுருக்கவங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு ப்ராடக்ட்டு. நல்லா ஹெவி வெயிட்டாக தான் இருக்குது. கீழே ஒரு கிளிப்பு மாதிரி கொடுத்துருக்காங்க. அந்த கிளிப்பை வந்து நம்ம எந்த இடத்துல வேணுமோ அங்கே வந்து அப்படியே மாட்டி விட்டுற வேண்டியது தான். நம்ம ரைட்டிங் பேட்லாம் கிளிப்பு இருக்கும் பாருங்கள், அந்த கிளிப்பு மாதிரி தான். இந்த நுனியில் வந்து ஒரு பால் மாதிரி இருக்குது. அதில் இந்த மொபைல் வைக்கக்கூடிய அந்த கிளிப்பு, இந்த சைடுக்கு ஒரு கிளிப்பு இருக்குது. அதை அந்த பாலில் மாட்டி விட்டுட்டு அந்த இது மாதிரி ஸ்க்ரூ மாதிரி இருக்குது, அதை போட்டு விட்டுடணும். போட்டுட்டு இந்த மாதிரி மொபைலை வைக்க வேண்டியது தான். இது வந்து இப்போ நான் டைனிங் டேபிள் மேலே வச்சு காமிச்சிருக்கிறேன். இந்த அந்த கம்பி இருக்கு இல்லையா, கீழே மாட்டியிருக்க கிளிப்புக்கும் மேலே மொபைல் இருக்க கிளிப்புக்கும் நடுவில் இருக்க அந்த ஸ்டாண்டு வந்து நல்லா ஃப்ளெக்சிபிளாக நம்ம கையாலேயே வளைக்கலாம். இஷ்டத்துக்கு நம்ம எந்த ஆங்கிளில் வேணுமோ அந்த பக்கம் திருப்பி வச்சுக்கலாம். இப்போ இதை வந்து நான் கிச்சனில் கொண்டு போய் ஃபிக்ஸ் பண்ணிட்டேன். இனிமேல் லைவ் அடிக்கடி போட போகிறேன். யாரெல்லாம் யூடியூப் புதுசாக சேனல் ஓப்பன் பண்ணியிருக்கீங்களோ உங்களுக்கெல்லாம் இது ரொம்ப உபயோகமாக இருக்கும். நிச்சயமாக வாங்கலாம். இது விளம்பரம் அல்ல.